ரீசெண்டா அமெரிக்கால திடீர்னு ஒரு சோதனையை நடத்திட்டு வராங்க. அது என்ன சோதனை தெரிஞ்சுக்கலாமா? ஆமாங்க, அமெரிக்கால முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் அணு ஆயுத சோதனையை நடத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. எல்லா நாட்டை விடையும் அமெரிக்கால அணு ஆயுதங்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து இந்த அணு ஆயுதங்கள் சோதனையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் இந்த சோதனையை பண்ணியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அணு ஆயுத சோதனையை பண்ணியிருக்காங்க. ட்ரம்போட ஸ்டார்டிங் பீரியட்ல அணு ஆயுதங்களை புதுப்பிச்சனாலதான் அமெரிக்கால அதிக அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு அவருடைய ட்விட்டர்ல சொல்லியிருக்காரு. அணு ஆயுதங்கள் அதிகமா இருக்கிறதுல அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயும், ரஷ்யா செகண்ட் பிளேஸ்லயும், தேர்ட் பிளேஸ்ல சீனாவும் இருக்காங்க. இந்த அணு ஆயுத சோதனையை டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் கிட்ட தான் கொடுத்திருக்காங்க. அமெரிக்கா அணு ஆயுதங்களை சோதனை பண்ணிட்டு வருது அப்படின்னா ரஷ்யா அணுசக்தி நீர்மூழ்கி ட்ரோனை சோதனை பண்ணிட்டு வராங்க. இதுல யாரு கெத்து அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கரண்ட் அஃபேரை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அப்ப MAYILIRAGU ACADEMY சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.